இன்னைக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள ஒரு ஐயாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெவரண்ட் ஜான் சாமுவேல் ஐயா. ஐயாவுக்கு மரம் நடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். மரம் நடுறது, இந்த பனை விதைகளை அங்கங்கே தூவி விடுறது, பனை சார்ந்த பொருட்கள் மீது ஐயாவுக்கு ரொம்ப ஆர்வம். ஐயா போட்டிருக்க இந்த ஸ்டோன் கூட பனையில் செய்தது தான். இப்படி பனையில் பொருட்கள் செய்கிறதுக்கு ஐயா நிறைய ட்ரைனிங் சபை மக்கள் கொடுப்பாங்க. ஜான் சாமுவேல் ஐயா எங்கெல்லாம் குருவானவராக இருந்தாங்களோ அங்கெல்லாம் ட்ரைனிங் கொடுப்பாங்க. நம்ம நீதியரசர் கூட இதை பார்வையிட்டாங்க. நம்ம சிஎஸ்ஐயில் இப்படி ஒரு குருவானவர் இருப்பாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் பார்த்தது சாம் ஐயா மட்டும்தான். இதே மாதிரி சுறுசுறுப்பான குருவானவர்கள் உங்கள் டயசிஸில் இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது சாம் ஐயாவை பற்றி இன்றைக்கி ஏன் பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி சாம் ஐயாவுடைய பிறந்த நாள். அதாவது ஒரு குருவானவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற ரெவரண்ட் ஜான் சாமுவேல் ஐயாவுடைய பிறந்த நாள் இன்று. அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஜான் சாமுவேல் ஐயா இப்போ திருமறையூர் பாஸ்டேட்டில் பாஸ்டேட் சேர்மனாக இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது ஸ்டீஃபன் நீல் ஐயா வாழ்ந்த வீடு. இது எப்படி இருந்தது தெரியுமா? இப்படி பால் அடைஞ்ச பங்களா மாதிரி தான் இந்த வீடு இருந்தது. இப்போ இந்த வீடு எப்படி ஆயிட்டு பாருங்க. ஏன் இந்த வீடை புதுப்பிச்சாங்கன்னா, இப்போ திருமறையூர் வந்து தனி பாஸ்ட்ரேட் ஆனதால, பாஸ்ட்ரேட் சேர்மனுக்கு ஒரு வீடு தேவைப்படுறதால இந்த பழைய ஸ்டீஃபன் நீல் ஐயா வாழ்ந்த பங்களாவை புதுப்பிச்சிருக்காங்க. இது ரெவரண்ட் ஜான் சாமுவேல் ஐயாவுடைய முயற்சி. அவங்க கூட சேர்ந்து அந்த திருமறையூர் சபை மக்களும் பெரும் முயற்சி எடுத்தாங்க. இது இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பில்டிங்காக இருக்குது. ஏன்னா இது அந்த காலத்தில் உள்ள பில்டிங், எல்லாமே ஸ்ட்ராங். கொஞ்சம் பெயிண்ட் அடித்து உள்ளுக்குள்ளே தரை போட்டு லைட்டாக மேலே உள்ள ஓடு எல்லாம் க்ளீன் பண்ணி இப்போ சூப்பரான வீடு ஆக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஸ்டீஃபன் நீல் ஐயா கட்டின வீடு. இந்த வீடு சூப்பராக இருக்கும். நான் யூடியூப் சேனலில் தனி வீடியோவே போட்டிருக்கேன், அதை வேணால் நீங்கள் பாருங்கள். இந்த வீடு இப்போ சூப்பராக புதுப்பிச்சு திருமறையூர் குருவானவருடைய வீடாயிட்டு, அது போக திருமறையூர் பழைய சேப்பலையும் ஜான் சாமுவேல் ஐயா சூப்பராக்கிட்டாங்க. அந்த மண்டபமும் இப்போ சூப்பராயிட்டு. ஜான் சாமுவேல் ஐயாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பாய்.